தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையின் ஊழலை அம்பலப்படுத்திய யூடியூபர் சவுக்கு சங்கரின் வீட்டில் தூய்மை பணியாளர்கள் கழிவுகளை கொட்டி அராஜகம் செய்த சம்பவம் தமிழகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனையடுத்து பாஜக தலைவர் Annamalai மற்றும் எதிர்க்கட்சி தலைவர்கள் பலரும் கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளனர். திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமாவளவன், வைகோ போன்றவர்களும் தனது கண்டனத்தை பதிவு செய்துள்ளனர். இந்த சம்பவத்தினால் SAVukku SHANKAR ஊடகத்தை மூட முன்வந்திருக்கிறார். நேரடியாக இந்த அராஜகத்துக்கு செல்வ பெருந்தகையும் சிட்டி போலீஸ் கமிஷனர் அருணும் தான் காரணம் என பகிரங்கமாக அவர் குற்றஞ்சாட்டுகிறார். ஆனாலும் selvaperunthagai தரப்பில் இருந்து விளக்கம் கொடுக்கப்படவில்லை. கமிஷனர் அருணும் விளக்கம் கொடுக்கவில்லை. இந்த நிலையில்தான் டெல்லிக்கு ஒரு அதிரடியான ரிப்போர்ட் சென்றிருப்பதாக கூறப்படுகிறது. செல்வ பெருந்தகையின் செயல் இதுதான் ரவுடிசமே, அது வரலாறு என்று காங்கிரசின் அகில இந்திய தலைவர் கார்கேவுக்கும் ராகுல் காந்திக்கும் புகார் அனுப்ப சங்கர் ஆலோசிப்பதாகவும் தகவல்கள் கிடைக்கின்றன. இதற்காக சங்கருக்கு நெருக்கமான எம்பியாக இருக்கக்கூடிய தென் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒருவர் இது குறித்து காங்கிரசின் மேலிடத்திற்கு தகவல் கொடுத்திருக்கிறாராம். அதாவது தலைவர் பதவியில் இருந்து கொண்டு இந்த செயலை selvaperunthagai செய்திருக்க கூடாது. எந்த வடிவத்தில் பார்த்தாலும் நடந்துள்ள அராஜகம் ஜீரணிக்க முடியாதவை என மெசேஜ் கொடுத்திருக்கிறாராம். இந்த விவகாரத்தை சட்ட ரீதியாக எந்த அளவுக்கு கொண்டு போக முடியுமோ அந்த எல்லை வரை கொண்டு செல்ல வேண்டும் என்று சங்கரின் நலம் விரும்பிகள் கூறியிருக்கின்றனர். டெல்லி காங்கிரஸ் ஏற்கனவே selvaperunthagai மீது அதிருப்தியில் இருக்கும் வேளையில் இது போன்ற சம்பவத்தில் ஈடுபட்டிருப்பது கவனத்தை பெற்று மேலும் அதிருப்தியை பெற்றிருக்கிறது. காங்கிரஸ் கட்சிக்குள் சில சீனியர்கள் மட்டும் கட்சி அழிஞ்சிட்டு இருக்கு, காங்கிரஸ் வளரணும்னா திமுக கூட்டணியில் இருந்து காங்கிரஸ் வெளியே வர வேண்டும், அது மட்டுமல்ல கூட்டணி ஆட்சிக்கு அதிமுக தயாராக இருக்கிறது என தொடர்ந்து மேலிடத்திற்கு தகவல் கொடுத்து வரும் நிலையில் கூட்டணியில் இருந்து கொண்டு selvaperunthagai ஆட்டம் போடுவதை தடுக்கும் வகையில் அவர் மீது நடவடிக்கை எடுக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போன்று தமிழகத்தில் நடந்த இந்த கொடூரத்தை மத்தியில் இருக்கும் பாஜகவும் கவனித்து வருகிறதாம். அனைத்து மாநிலங்களிலும் அழிந்து வரும் காங்கிரஸ் தமிழகத்தில் அதனுடைய அழிவை மாநில தலைவர்கள் மூலமே எடுத்திருப்பதாக தமிழக பாஜகவில் இருந்து மத்தியில் இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு மெசேஜ் கொடுத்துள்ளதா. சவுக்கு சங்கரின் இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டுள்ளது. சவுக்கு வீட்டில் நடந்தது நாளை தமிழகம் முழுவதும் நடக்க வாய்ப்பிருக்கிறது என இணையவாசிகள் கருத்துக்களை அடுக்கி சவுக்கு சங்கருக்கு ஆதரவு குரல் எழுப்பி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.